Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண் நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருந்தால் எந்த நட்சத்திரம் ஆண் நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பெண் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா thiruvathirai நட்சத்திரம். இந்த thiruvathirai நட்சத்திரம் சொல்லக்கூடியது மிதுன ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது சிவபெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த thiruvathirai க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. இந்த thiruvathirai என்பது பார்த்தீங்கன்னா சிவனுடைய பூர்ணமான ஒரு அருளை பெற்ற ஒரு நட்சத்திரம் எது அப்படின்னா அந்த thiruvathirai. இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தால் அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேசராசியில் வரும். அது வந்து ஒரு எட்டு பொருத்தம் வரும். அது எட்டு பொருத்தம் வரும் பரணி நட்சத்திரம். ரொம்ப முக்கியமாக இந்த பரணியை சேர்க்கலாம். என்ன காரணம்னா இருக்கக்கூடிய இதுகளிலே வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது இந்த பரணி. அதனால் ஒரு எட்டு பொருத்தம் வரும் இந்த நட்சத்திரத்துக்கு சேர்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பூரம் நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் சொல்லக்கூடியது சிம்ம ராசியில் வரக்கூடியது. ஆறு பொருத்தம் வரும். சிம்ம ராசியில் வரும் இந்த பூ பூர நட்சத்திரம் ஆறு பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக இந்த விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் துலா ராசியிலையும் வரும், விருச்சக ராசியிலையும் வரும். இதுக்கு வந்து ஒரு ஏழு பொருத்தம் இருக்கும். அதனால் இந்த பொருத்தங்களை எடுத்துக்கலாம். விசாகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அது குரு பகவானுடைய ராசி. அது அந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏழு பொருத்தம் வரும் இந்த பூராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது கும்பராசியிலையும் வரும், மீனராசியிலையும் வரும். இந்த ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது இதற்கு எத்தனை பொருத்தங்கள் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டால் எட்டு பொருத்தங்கள் வரைக்கும் வரும். அதனால் இந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கிறலாம். அதற்கு அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது முக்கியமாக வந்து அது மீனராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது குரு பகவானுடைய ராசி, மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அதுக்கு வந்து ஏழு பொருத்தம் வரும். அதனால் இந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமாரான அமைப்பில் வரும் புனர்பூச நட்சத்திரம். அது வந்து இந்த புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடியது முக்கியமாக வந்து இந்த கடகராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும், மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். எடுத்துக்கிறலாம். ஏன்னா ரெண்டும் ஒரே ராசியாக வருது அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா புனர்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியிலும் கடகராசியிலும் வந்தாலும் thiruvathirai யும் புனர்பூசம் நட்சத்திரம் மாறி மாறி வர்றதுனால அதை எடுத்துக்கிறலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஆறு பொருத்தத்துலேருந்து ஏழு பொருத்தம் வரைக்கும் வரும். அதற்கு அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது கடகராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, ஆதிசேடா நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடகராசிக்குள் வரக்கூடியது. இந்த நட்சத்திரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு பொருத்தங்கள் வரைக்கும் வரும். தாராளமாக எடுத்துக்கிறலாம். எட்டு பொருத்தம் மினிமம். அதுக்கு ரொம்ப நுணுக்கமாக பார்த்தோம்னா எட்டு பொருத்தம் வரும். மத்தியம பொருத்தம் அப்படின்றது வந்து ஆறு பொருத்தங்கள் வரைக்கும் வரக்கூடியது. அதனால் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே இதுக்கு வந்து பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும்.
சரி, இந்த நட்சத்திரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நாம் வந்து பொருத்தத்தை முடிவு பண்ணிடலாமா அப்படின்னா அது அப்படி கிடையாது. ஏன்னா ஜாதக பொருத்தம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜாதக பொருத்தத்தில் இந்த செவ்வாயினுடைய மாங்கல்ய கிரகமான செவ்வாய் ராகு கேதுன்னு இணையாமல் இருக்கணும், சுக்கிரன் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும், குரு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இந்த மூன்று கிரகங்களும் திருமணத்துக்கு முக்கியமான கிரகங்கள். கிரகங்கள் வக்கர நிலை அடைஞ்சிருந்துச்சு ரெண்டு பேருக்கும், குரு வக்கரமாயிருக்கு ரெண்டு பேருக்கும், இல்லை சுக்கிரன் வக்கரமாயிருக்கு, இல்லை செவ்வாய் ரெண்டு பேருக்கும் வக்கரம் அடைஞ்சிருக்கு, இல்லை நீசம் அடைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இந்த ஜாதகத்தில் பார்க்கணும். குழந்தை அமைப்பு பார்க்கணும், பொருளாதாரம் பார்க்கணும், ஆயுள் பலம் பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் எப்போ எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா ரெண்டு பேருடைய பிறந்த ஜாதகத்தை வைத்து தான் பார்க்க முடியும். அப்போ இந்த நட்சத்திரம் எதுக்கு நாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எடுத்த எடுப்புலையே வந்து பார்த்துட்டு இந்த நட்சத்திரம் பொருந்துமா பொருந்தாதா, சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வேணால் இதை நம்ம எடுத்துக்கலாமே தவிர இதுவே ஒரு முடிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முழுமையாக வந்து ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி நீங்கள் வந்து ஒரு ஜாதக கட்டத்தை கொடுத்து இந்த கட்டத்தில் எப்படி கிரகங்கள் எல்லாம் பொருத்தமாக இருக்கா இல்லையான்ற விவரங்களை பார்த்துட்டு தான் இதுக்கு எந்த முடிவும் பண்ணணுமே தவிர இந்த நட்சத்திரத்தை வச்சு மட்டுமே வச்சுக்கிட்டு திருமண பொருத்தத்தை முடிவு பண்ணக்கூடாது. அதனால் இதை கவனத்தில் எடுத்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு கரெக்டான திருமணத்தை பொருத்த பார்த்து அமைச்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.